தினமும் 8 வடிவ நடைப்பயிற்சியை மேற்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள். உடம்பு ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவக்கூடிய உடற்பயிற்சியில ரொம்ப சிறப்பான பயிற்சினா வாக்கிங் தாங்க. ஒருத்தவங்க வாக்கிங் போறப்போ எல்லா விதமான இடையூறும் இல்லாம நல்ல ரிலாக்ஸான மனநிலை இப்படி இருந்தா உடம்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டில் அதிகாலை வாக்கிங் மேற்கொள்றது ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு. ஆனால் ஏராளமான பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே வாக்கிங்கை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆனால் வாக்கிங் வடிவ வாக்கிங் பயிற்சி ரொம்ப சிறப்பானது. இந்த பயிற்சியால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இது சித்தர்கள் யோகிகள் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு நடைப்பயிற்சிங்க. இதை ஒருத்தவங்க தினமும் 15லேருந்து 30 நிமிஷம் மேற்கொள்ளணும். பொதுவாக நாம ஓட்டுநர் உரிமை பெறதுக்கான 2 சக்கர வாகனத்துல 8 போடுவோம். ஆனால் வாகனமே எதுவும் இல்லாமல் ஒருத்தவங்க 8 வடிவ கோட்டில் நடந்தா உடம்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 8 வடிவ நடைப்பயிற்சி எப்படி மேற்கொள்றதுன்னு அதனால கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பற்றியும் பார்க்கலாமா? 8 வடிவ நடைப்பயிற்சி செயல்முறை. 8 வடிவ நடைப்பயிற்சியை காலையில் வெறும் வயிற்றுல இல்லைன்னா சாயந்தரம் செய்யறது ரொம்ப நல்லது. அதுலையும் திறந்த வெளியில இல்லை ஒரு பெரிய ரூம்ல இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இந்த நடைப்பயிற்சியை வடக்கு தெற்கு திசைகளை தாங்க செய்யணும். வடக்கு திசையில கிழக்குலேருந்து மேற்கு இல்லைன்னா மேற்குலேருந்து கிழக்கா ஒரு இணைக்கோடு வரைங்க. அப்புறமா 10 அடி இடைவெளி விட்டு அதை 8 வடிவத்தை வரைஞ்சுக்கோங்க. 2. 8 வடிவ நடைப்பயிற்சியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஃபர்ஸ்ட் வடக்குலேருந்து தெற்காவும் அப்புறமா தெற்குலேருந்து வடக்காவும் நடக்கணும். ஒவ்வொரு திசையும் 15 நிமிஷம் அப்படின்னு மொத்தம் 30 நிமிஷத்துக்கு நீங்கள் நடக்கணும். 3. டெய்லியும் உடற்பயிற்சி செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா முதல்ல 8 வடிவ நடைப்பயிற்சியை மேற்கொண்டதுக்கு அப்புறமா எந்த ஒரு உடற்பயிற்சியிலும் ஈடுபடுங்க. முக்கியமாக இந்த நடைப்பயிற்சி 8 வடிவத்தில் இருக்கிறதுனால யாரோடையும் பேச வேண்டிய அவசியம் இருக்காது. சொல்ல போச்சுனோம்னா மொபைல் கூட பார்க்க முடியாது. இந்த நடைப்பயிற்சி மேற்கொள்றப்ப சரியா நீங்கள் சுவாசிக்கலாம். 4. இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி அப்ப கால்களில் காலணிகள் எதுவும் போட்டுக்க கூடாது. வெறும் காலை நடக்கிறதுனால பாதத்துடைய மைய பகுதியில் அழுத்தம் சரியா கொடுக்கப்படுது. உள்ளுறுப்புகள் நன்கு செயல்பட்டு குறிப்பிட்ட நோய்களுடைய தாக்குதலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். 8 வடிவ நடைப்பயிற்சியின் நன்மைகள். 1. 8 வடிவ நடைப்பயிற்சி அப்ப இடுப்பு, அடிவயிறு இந்த மாதிரி உடம்புடைய எல்லா பகுதிகளையும் திரிக்கப்படுறதுனால ஒட்டுமொத்த உள்ளுறுப்புகளும் சரியா செயல்படுது. 2. 8 வடிவ நடைப்பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமா இதுவரை மூக்கடைப்பால கஷ்டப்பட்டிருந்த உங்களால தங்குதடையின்றி ஈஸியா சுவாசிக்க முடியும். அதாவது மூக்கடைப்பு பிரச்சனை சீக்கிரமா குணமாயிடும். 3. 8 வடிவ நடைப்பயிற்சி மேற்கொண்டதுக்கு அப்புறமா இருமல் வரும். ஏன்னா நுரையீரலிருந்து சளி இலகி வெளியேற ஆரம்பிக்கிறதுனால இருமல் வரும். ஸோ இந்த பயிற்சி அப்போ 5 கிலோகிராம் ஆக்சிஜன் சுவாசிக்கப்படுறதுனால நுரையீரலிருந்து சளி வெளிவர ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த உடம்பும் ஆற்றலோட இருக்கிறது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.
4. தலைவலி, செரிமான பிரச்சனை, தைராய்டு, உடல் பருமன், முழங்கால் வலி, டுமடாய்டு ஆத்ரைட்டிஸ், மலச்சிக்கல் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் 8 வடிவ நடைப்பயிற்சி மேற்கொண்டதுக்கு அப்புறமா மாயமா மறைஞ்சிடும். 5. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். அதுலேயும் சர்க்கரை நோய் இருக்கவங்க டெய்லியும் காலை மாலை இந்த நடைப்பயிற்சி மேற்கொண்டா ஒரு வருஷத்துல சர்க்கரை நோய் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். 6. 8 வடிவ நடைப்பயிற்சி பார்வை சக்தியை மேம்படுத்துது. இதுக்கு 8 வடிவ நடைப்பயிற்சி நடக்கிறப்போ அந்த கோடுகளை கூர்ந்து கவனிச்சு போறதுனால கருவிழி அங்கும் இங்கும் அசைஞ்சு கண்களை ரத்த ஓட்டம் அதிகரிச்சு பார்வை பிரச்சனை நீங்கும். 7. இரத்த அழுத்தம் குறையும், கேட்கக்கூடிய திறன் மேம்படும். எல்லா வகையான உடல் வலி, முழங்கால் வலி, பாத வலிப்பெல்லாம் சரியாகும். முக்கியமா இந்த பயிற்சியை டெய்லியும் தவறாம செஞ்சா இளமையை தக்க வைக்கலாம். 8. தோள்பட்டை வலி, கழுத்து வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, கருப்பை பிரச்சனை, மன இறுக்கம், டிஸ்க் பிரச்சனை, ஒற்றை தலைவலி, எபிலிப்சி, சர்க்கரை நோய், இரத்த அழுத்த பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, சிறுநீரக கற்கள், பித்த கற்கள், ஆஸ்துமா, சைனஸ், பைல்ஸ், தூக்கமின்மை, இதய நோய், நரம்பு கோளாறு, சிறுநீரக பிரச்சனைகள் இந்த மாதிரியான பல பிரச்சனைகளிலிருந்து 8 வடிவ நடைப்பயிற்சி உங்களை விடுவிக்கும். 8 வடிவ நடைப்பயிற்சி என்பது தவிர்க்க வேண்டியவை மற்றும் கவனத்தில் கொள்ள வேண்டியவை. 1. இந்த நடைப்பயிற்சி மேற்கொள்றப்ப வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கிறப்பையோ இல்லை உணவு சாப்பிட்ட உடனேயோ நீங்கள் செய்யக்கூடாது. வேணும்னா சாப்பாடு சாப்பிட்ட 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் அதை செய்யலாம். நம்பர் 2, முக்கியமாக அறுவை சிகிச்சை செஞ்சவங்க 6 மாதம் ஆகாமல் இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி மேற்கொள்ளக்கூடாது. அறுவை சிகிச்சை செஞ்ச 6 மாதம் ஆகியிருந்தா டாக்டர் கிட்ட கேட்டு அவங்களுடைய அனுமதியோட இதை செய்யலாம். 3. கர்ப்பிணி பெண்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப நல்லது. ஆனால் 8 வடிவ நடைப்பயிற்சி கர்ப்பிணி பெண்கள் கட்டாயமாக செய்யக்கூடாது. 4. உயர் ரத்த அழுத்தம், இதய பிரச்சனை, சர்க்கரை நோய், நரம்பு பிரச்சனை, பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, உயர் கொலஸ்ட்ரால் இதுக்கு மருந்து மாத்திரை எடுக்கிறவங்க இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி மேற்கொள்றப்ப டாக்டர் கிட்ட கேட்டுக்கணும். 5. இந்த பயிற்சியை வெறும் வயிற்றுல காலையில் எந்திரிச்சதுமே செய்யறது ரொம்ப நல்லது. அதிலும் இந்த நடைப்பயிற்சியை காலையில், அதுவும் அதிகாலையில் 5 மணி டு 8 மணிக்குள்ள செய்யறது ரொம்ப சிறப்பு. 6. 8 வடிவ நடைப்பயிற்சியை 18 வயசுக்கு மேலானவங்க செய்யலாம். 18 வயசுக்கு உட்பட்டவங்க இந்த 8 வடிவ நடைப்பயிற்சியை மேற்கொள்ளக்கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.